நாள் கிருஷ்ணதேவராயரோட அரண்மனையில் ஒரு வெளிநாட்டு வியாபாரி வந்தான். அரசவைக்கு வந்திருந்தான். அவன் அந்த ரா அரசரை பார்த்து, அரசே, நான் வந்து மூன்று பொம்மைகள் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மூன்று பொம்மைகளில் ஒரு பொம்மையில் மட்டும் ஒரு விசேஷம் இருக்குது. இதை வந்து உங்கள் அரசவையில் உள்ளவங்க யாராவது கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்க தவறிட்டால் இந்த அரசவையில் யாரும் அறிவாளிகளே இல்லைன்னு அர்த்தம்னு நினைப்பேன்னு சொன்னான். இதை கேட்ட ராஜா வந்து எல்லாத்துக்கிட்டேயும் அந்த பொம்மைகளை கொடுத்து எல்லா எல்லாரும் ஆராய்ஞ்சாங்க. அந்த அரசவையில் இருக்கிற அம் அறிஞர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே யாருக்குமே அதில் என்ன ஒரு இதுன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ ராஜா வந்து தெனாலிராமன் கிட்ட சொன்னார். தெனாலிராமனும் அந்த பொம்மைகளை நல்லா கூர்மையாக பார்த்தான். அப்போ கொஞ்ச நேரம் கழித்து ஒரு நூல் கொண்டு வர சொன்னாப்புல. அப்புறம் நூல் கொண்டு வந்தோன்னே ஒரு பொம்மையுடைய காதில் விடும்போது, அந்த ஃபஸ்ட்டு பொம்மையில் விடும்போது அந்த ஃபஸ்ட்டு பொம்மையினுடைய காதில் இந்த காதில் வந்து அந்த காதில் வெளியே வந்துருச்சு. இரண்டாவது பொம்மையில் காதில் நுழைக்கும் போது அது அந்த நூல் வந்து வாய் வழியாக வெளியே வந்துருச்சு. மூன்றாவது பொம்மையில் இருக்கும்போது எதுலுமே வெளியே வரல. அப்போ தெனாலிராமன் சொன்னார் அரசர்கிட்ட, முதல் பொம்மை வந்து காதில் கேட்டதை வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுற மாதிரி குணம் உள்ளது. இரண்டாவது பொம்மை வந்து காதால் கேட்டு வாயால் வெளியே சொல்லிடும், எதையுமே தங்க வச்சுக்காது. ஆனால் மூன்றாவது பொம்மை அப்படி இல்லை ராஜா, காதில் விட்டால் எது எந்த வழியிலையும் வெளியே வரல, அதனால் மூன்றாவது பொம்மை வந்து தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரா அப்போ அந்த வியாபாரி அப்போ திகச்சு நின்றுட்டான். அப்போ ராஜாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தெனாலிராமனுக்கு வந்து அவங்க மகனையும் மனைவியும் கூப்பிட்டு தெனாலிராமனுக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுத்து ராஜா ரொம்ப பாராட்டினார்.